திண்டுக்கல்லில் காதுகுத்து விழாவில் தாய்மாமன் பத்து மாட்டு வண்டி, பத்து டிராக்டர்களில் ஆயிரத்தி எட்டு தட்டுகள் சீர், கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, ஜல்லிக்கட்டு காளையுடன் குதிரை பூட்டப்பட்ட சேரட்டில் ஊர்வலமாக அழைத்து வந்து அசத்தல். தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி காதுகுத்து விழாவில் தாய்மாமன்களுக்கு என்றுமே தனி மரியாதைதான். தனது கௌரவத்தை காட்டும் வகையில் தாய்மாமன்கள் தனது உடன் பிறந்த சகோதரிகளின் மகன் மகள் காதுகுத்து விழாவில் சிறப்பாக சீர்வரிசை செய்வது என்பது பாரம்பரிய முறையாகும். அதன்படி திண்டுக்கல் காந்தி காய்கறி மார்க்கெட்டில் தக்காளி வியாபாரம் செய்து வருபவர் சந்தோஷ். இவரது மகன் யுவன் ஸ்ரீஹரி. இவரது காதுகுத்து விழா திண்டுக்கல்லில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. முன்னதாக பத்து மாட்டு வண்டிகள், பத்து டிராக்டர்களில் ஒரு வருடத்திற்கு தேவையான பலசரக்கு ஜாமான்கள், அரிசி மூட்டைகள், இனிப்பு வகைகள், காய்கறிகள், வாழைப்பழம், பலாப்பழம் என பல வகையான பழ வகைகள், புத்தாடைகள், பணம், தங்க நகைகள் போன்றவை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் முன்னே கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டங்கள் நடைபெற்றது. மேலும் ஊர்வலத்தில் பொன் முத்துராமலிங்க தேவர், முதல்வர் ஸ்டாலின், நடிகர்கள் விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், வடிவேல் ஆகியோர் வேடமணிந்து ஊர்வலத்தில் நடந்து வந்தனர். மூன்று ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் ஆட்டுகிடா கொண்டு வரப்பட்டது. தப்பாட்டம், செண்டை மேளம் முழங்க ஊர்வலமாக சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டன. ஊர்வலம் பின்னே இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் மருமகன் யுவன் ஸ்ரீஹரியை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இதுகுறித்து தாய்மாமன் முத்துக்குமார் கூறுகையில், தாய்மாமன் உறவு என்பது எதற்கும் ஈடு இணை இல்லாதது. அதன் காரணமாகவே பாரம்பரிய முறைப்படி ஆயிரத்தி எட்டு சீர்தட்டுகளுடன் ஒரு வருடத்திற்கு தேவையான பொருட்கள் சீராக கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்தார். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.